நீங்க தான் பண்ணணும்.
Hi friends, welcome back to our channel Baby Arisha. So இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, இந்த கிரேப்ஸை வச்சு mojito பண்ண போகிறோம். Grapes mojito. So night தூங்கும்போது mojito குடிச்சிட்டு தூங்க போகிறோம். ஸோ அதான் இப்போ பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படிங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
எதையோ ஒன்று எடுத்து போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கிரேப்ஸ் எடுத்துட்டோம். நீ பிடிச்சி போட ஒன்றுண்ணா
இருங்க, அப்படியே இருங்க.
கிரேப்ஸ் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி மிக்சியில் போட்டுருவோம். நல்லா வாஷ் பண்ணிட்டோம் கிரேப்ஸை.
சும்மா கொஞ்சமா
வாஷ் பண்ணி இந்தா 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 இந்த வேணாம்மா,
தூக்கிட்டு
கொஞ்சம் போதில்ல, இல்லை எல்லாமே போடவா?
கொஞ்சமா போதும் ஜி, நிறைய வேண்டாம்.
போதும். இது மட்டும் போதும்ல?
ம்
இது இது போதுமா? இல்லை இன்னும் போடவா?
ம் போதும் போதும்.
போதுமா?
ம் ம் போதும் ஜி, அதை அரைக்க தானே போறோம்.
கொஞ்சமாக இருக்க மாதிரி இருக்கு. இது கீழே உதிரியாக இருக்குது, போட்டுடலாம்.
ஏ ரொம்ப போட்டா ரொம்ப இதாயிட போகுது, புளிப்பா.
உனக்கு வேண்டாமா? அப்போ நான் மட்டும் குடிச்சுக்குவா.
எனக்கு வேண்டாம். எனக்கும் வேணும், கொஞ்சமா போதும்.
அப்புறம் ஓகே, அரைச்சிடவா?
அதுல சுகர் போடுங்க.
சுகரா எங்கே இருக்கு?
ம் சுகர் பிரவுன் சுகர் தான் இருக்கு.
இந்த சுகர் போட்டால் கலரே மாறிடுமே. ப்ரௌன் சுகர் யாருன்னா போடுவாங்க அதில்
பிரவுன் சுகர் தான் நல்லா இருக்கும். ஏய் ஒயிட் சுகர் தான் யூஸ் பண்ணணும்ல, இது ஹெல்த்தியான சுகரு.
கலர் மாறிடும், கலர் மாறிடும்.
பரவாயில்ல போடுங்க, ஒரு ஸ்பூன் தானே.
எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் சுகர் தான் இருக்கு,
பிரவுன் சுகர் தான் ஹெல்த்தி மூஞ்சியே. இப்படிதான் சொல்லணும் வீடியோல.
அதனால நான் இதையே போடுறேன்.
இல்லைன்னா உப்பு போட்டுக்கோங்க, போதும்.
உப்பா
ம் போதும் போதும் போதும்.
இது டேஸ்ட்டுக்கு லைட்டாக போட்டுக்கணும். வந்துச்சா? ஓகே,
ப்ரெஸ் பண்ணுங்க டைட்டா மேல கை வச்சுட்டு.
ஆன் பண்ணியாச்சு. லைட்டில் எரியுதே,
என்ன புதுசா கேக்குறீங்க?
இங்கே பாருங்க, நல்லா ஜூஸி ஆயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அரைக்கணும் மாட்டிருக்கு.
அரைக்கலாம் அரைக்கலாம்.
ஓகே, நமக்கு தேவையான ஜூஸி கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து நல்லா வடிகட்டிக்கலாம். எங்கே இருக்கு வடிகட்டி?
வடிகட்டி
வடிகட்ட போகிறோம் வாங்க. ஐயோ, கீழெல்லாம் சிந்துது. இதுக்கு தான் நான் பெரிய பாத்திரம் எடுக்கிறேன்னு.
அரிசியே கண்ணு அப்பா கிளியர். இதுதாங்க ஜூஸு. கத்து தள்ளி கச்சிடும். வடிகட்டிட்டு இருக்கீங்க.
இதுதான் கொடுத்துருக்கணும்.
என்ன இவ்வளோ கேவலமா கட் பண்ணிருக்காங்க?
கட் பண்ணிட்டோம். ஓகே,
ஃபர்ஸ்ட் வந்து இது போடாதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து லெமன் போடுங்க.
தேர். ஏய், நான் தான் சொல்லிட்டு எடுக்கிறேன். நீ
நீங்க தானே
ஊத்துறதே எடுக்கணும், நீ ஊத்துறதே எடுக்க மாட்ற.
கீழே இருந்து தெரியாது.
நான் பேசவே முடியாது இப்போ இந்த வீடியோலாம்.
சால்ட்டு.
சால்ட்டா? சால்ட் யார் போடுவா?
சால்ட்டு போடணும் mojitoல.
யார் சொன்னா?
ம்.
யார் சொன்னா சால்ட்டு போடணும்?
ஏ தெரியல ஜி, இருங்க ஜி.
கீழே இருந்து எடு. சால்ட் போடுறாங்க, சால்ட் போதுமா?
நிறையவே போடுங்க ஜி. ஏன் ஜி இவ்வளோ
mojito மாதிரியே இருக்காது, வேற ஏதோ மாதிரி இருக்க போகுது.
கஞ்ச பிசினாரித்தனம் போடுறீங்க? ஆ?
கேவலமாக பண்ணுறோம்.
ஐஸ் கட்டி.
ஐஸ் கட்டிலாம் இல்ல.
ஐஸ் கட்டிலாம் போடணும்.
உள்ளந்து.
எதுவுமே போடாம mojito போடு.
ஐஸ் இல்ல.
போடு போடு, அதில் நானே எடுக்கலாம் போல இது வீடியோ. அவ்வளோதான் ஐஸ் கட்டியா?
செம்ம ஜில்லுன்னு இருக்கு, போதும். ம்.
ஃப்ரெண்ட்ஸ், கிரேப்ஸ் mojito நீங்கள் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு நல்லா வரும். நாங்கள் ட்ரை பண்ணோம், சொதப்பிடுச்சு. இருந்தாலும் போட்டுட்டோமேன்னு சொல்லி குடிக்கிறோம். ஸோ இது போல் உங்கள் அடுத்த விளாக்ல வந்து மீட் பண்ணலாம். பாய்.